நேத்து ரஜினி நடிச்சிருக்க வேட்டையன் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. சோ இந்த ஃபங்க்ஷன்ல தளபதி ஒரு மாசான சம்பவத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஞானவேல் டைரக்ஷன்ல ரஜினி நடிச்சிருக்க வேட்டையன் படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. லைக்கா நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில நேத்து சென்னை நேரு ஸ்டேடியத்துல இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. தளபதியோட படத்துக்கு இசை வெளியீட்டு விழா நடத்தணும் அப்படின்ட்டு பர்மிஷன் கேட்டா தரமாட்டாங்க. ஆனா ரஜினியோட படத்துக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா யாரும் வந்து ஏன் ஃபங்க்ஷன் நடத்துறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். நேத்துக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். வேட்டையன் படத்தோட இசை வெளியீட்டு விழால தளபதியோட கத்தி படத்தோட ஒரு சில சீன்ஸை பிளே பண்ணியிருக்காங்க. சோ தளபதியை பார்த்ததுமே அந்த அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்காக கத்தி படத்தோட சீன்ஸை பிளே பண்ணாங்க அப்படின்னா, லைக்கா நிறுவனம் முதல் முதல்ல தயாரிச்ச தமிழ் படம் அப்படின்னா அது கத்தி படம் தான். சோ கத்தி படத்துக்கு அப்புறமா அவங்க எக்கச்சக்கமான தமிழ் படங்களை தயாரிச்சிருக்காங்க. சோ எல்லா படங்களையுமே சேர்த்து ஒரு ஸ்பெஷல் வீடியோவா கிரியேட் பண்ணி நேத்து ரஜினியோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல பிளே பண்ணியிருக்காங்க. அதுல கத்தி படத்துல இருந்து தளபதியை காட்டினதுமே அந்த அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. சன் நெட்வொர்க்ஸ் அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே சோசியல் மீடியால இருந்து ரிப்போர்ட் அடிச்சு தூக்குனாலுமே திரும்ப திரும்ப ரசிகர்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.